வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. So உங்களுடைய queries, சில முக்கியமான queries, அது எனக்கு தெரிஞ்சதை வந்து நம்ம பார்க்கலாம். நான் 10ஆம் வகுப்பு முடித்துவிட்டு 7 வருட இடைவெளிக்கு பிறகு தனித்தேர்வராக 12ஆம் வகுப்பு படித்து முடித்தேன். ஸோ 11ஆம் வகுப்பு நீங்கள் படிக்கலை, ஆனால் அப்போ வந்து அது கம்பல்சரி கிடையாது. பிறகு தமிழ் வழியில் டிகிரி முடித்தேன். இதுவரை நடைபெற்ற தேர்வுகளில் தனித்தேர்வருக்கு தமிழ் மீடியம் இடஒதுக்கீடு இல்லை. தற்சமயம் கோர்ட்டில் தனித்தேர்வருக்கு இடஒதுக்கீடு உண்டு என தீர்ப்பு வந்துள்ளது. இனிவரும் GROUP-1 தேர்வுகளில் தமிழ் இடஒதுக்கீடு எனக்கு கிடைக்குமா? இனிவரும் விண்ணப்பங்களில் தமிழ் மீடியம் தொடர்பான விண்ணப்பங்கள் யாரிடம் பெறுவது? அது தொடர்பான காலங்கள் ஆன்லைனில் இணைக்கப்படுமா? இது குறித்த தகவலை தெரியப்படுத்துமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதை நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டேங்க, சரிங்களா? ஸோ அது வந்து ஒருத்தர் கேஸ் போட்டாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. அவங்கள மட்டும் PSTM வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு கோர்ட்டில் இந்த மாதிரி எல்லா தனித்தேர்வர்களுக்கும் PSTM உண்டு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஆர்டர் உத்தரவு போடப்படவில்லை. உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கோர்ட்டுக்கு தான் போகணும். உங்களுக்கு தனியாக நீங்கள் ஏதாவது ஆர்டர் வாங்கலாம். ஸோ இப்போதைக்கு பொதுவாக எல்லாருக்கும் தனித்தேர்வருக்கு PSTM வந்து உண்டு அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் எந்த இதுவும் வரவே இல்லை. ஸோ நீங்கள் வந்து கோர்ட்டை அப்ரோச் பண்ணுங்கள். யாராவது வக்கீலை பார்த்து நீங்கள் வந்து ஃபைல் பண்ணுங்கள். இப்போ ஒருத்தர் ஃபைல் பண்ணது கூட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் 11th படிச்சிருக்கணும், 11th நீங்கள் படிக்கவே இல்லை. அதுலேயும் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th வரைக்கும் தமிழ் மீடியம் பள்ளியில் படித்தார், 11th பள்ளியில் படித்தார், 12th மட்டும் தனித்தேர்வராக இருந்தவருக்கும் கோர்ட்டில் போட்டு அவரே அட்மிட் பண்ணாங்க. அப்புறம் இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிப்ளமோ வழியில் போனாங்க, சரிங்களா? என்ஜினியரிங்காக தமிழ் மீடியம் வேணுங்கிறதுக்காக அவருக்கும் அந்த ஆர்டர் கொடுத்தாங்க. அது யாருக்கு அப்படின்னா அந்த அஃபெக்டட் பர்சன்ஸ், அந்த பர்சன்ஸ் கன்சர்ன்டு மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும்தான். TRB எக்ஸாம்ஸில் வந்து இந்த OMR காப்பியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் TNPSC காட்டி அங்கேயும் வெளிப்படைத்தன்மை அறவே இல்லாமல் சுத்தமாக இப்போ கொடுக்கறது கிடையாது. தலித் அரசியல் அமைப்புகள் தலித் மக்கள் வளரக்கூடாது என்று அவர்களை வளர விட மாட்டார்கள். இதுவும் ஒரு அரசியல் தான். தலித் மக்கள் தான் புரிந்து கொண்டு தலித் அரசியலை விட்டு வெளியே வந்து அம்பேத்கர் போல உருவாக்க வேண்டும். படிக்கணும், அவ்வளோதான். படிப்பு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உயர்த்தும். ஒன்றும் இல்லை, சிம்பிளான விஷயம்தான், சரிங்களா? கட்சிகள் அந்த ரிசர்வ்டு தொகுதிகள் இருக்குல்ல, ரிசர்வ்டு தொகுதிகளை தாண்டி தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 44 தொகுதிகள் வந்து எஸ்சிக்காகவும் 2 தொகுதிகள் வந்து எஸ்டிக்காகவும் உண்டு. அதை தாண்டி பொது தொகுதியில் உங்களுக்கு எஸ்சி எஸ்டி வேட்பாளரும் நிறுத்தப்பட வேண்டும். எஸ்டி முக்கியம். அப்படி எந்த பிரதான கட்சிகள் நிறுத்த வேண்டும். அதே மாதிரி பிரதான கட்சிகள் வந்து இந்த 50% வந்து பெண்களுக்கும் 50% ஆண்களுக்குமாக அப்படி பிரித்து நிற்க வேண்டும். இப்போ வந்து நாம் தமிழர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரதான கட்சிகள். ஏன்னா நாம் தமிழர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தனித்து தான் நிற்கிறாங்க. அவங்க தனித்து நின்று வந்து அவங்க ஆட்சியை பிடிப்பதற்கு வந்து ரொம்ப வருடங்களாகும். ஆனால் பிரதான கட்சிகள், நான் தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய பிரதான கட்சிகள்னு சொல்லக்கூடிய ADMK, DMK, காங்கிரஸ், பிஜேபி, இப்போ வந்து டிவிகே, இவங்கெல்லாம் இந்த மாதிரி 50% பண்ணுவாங்களா? பொது தொகுதியில் வந்து எஸ்சி எஸ்டி வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும். டிவிகே அதை முன்னெடுக்குமா பார்க்கலாம். டிவிகேக்கு ஒரு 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 ஃபோர்ஸ் இருக்குது, அதை வந்து குறைத்து மதிப்பிடக்கூடாது. Especially youth, VCK, PMK, BJP, அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் எல்லா கட்சியில இருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் அவங்க ஷிஃப்ட் ஆகுறாங்க டிவிகேக்கு. நாம் தமிழர், டிஎம்கே, ஏடிஎம்கே. அரசியலும் தெரிஞ்சுக்கணுங்க, சரிங்களா? GROUP-1, 2, 4 எல்லாத்துக்குமே எக்ஸாம் கொஷின் எடுக்கிறப்பவே ஆன்சர்ஸ் ரெடி பண்ணிவிட்டு எக்ஸாம் வச்சா நல்லது சார். Because ஜென்ரலில் கொஷின்ஸ்க்கு TNPSC க்கு ஆன்சர் தெரியாமல் கமிஷனர் நிபுணர்களின் மேலான பற்றி ஒவ்வொரு கொஷின் செட்டரும் கொஷின் கொடுக்கும்போதே ஆன்சரும் கொடுத்துருவாங்க, சரிங்களா? இன்ஃபேக்ட் அந்த TNPSC ஒரு தேர்வு நடந்த பின்னாடி இந்த ஒரு வாரம் எடுத்துக்கிறாங்கல்ல, அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு 3 நாளில் போட்டாங்க. 3 நாள் என்னங்க, அன்னைக்கே விடலாங்க. எக்ஸாம் நடந்தால் அன்னைக்கு ஈவினிங்கே விடலாங்க. சரி ஈவினிங் வேணாங்க, ஒர்க்கிங் டே இல்லை, அடுத்த நாள் விடலாங்க. இதில் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? எல்லாம் ஸ்லோ, எல்லாம் நேர்மையற்ற செயல். கொஷின் செட்டர் வித் கீஸோட தான் கொடுப்பாங்க. TNPSC தான் தேவையில்லாமல் 1 வீக் 10 டேஸ் டிலே பண்ணுறாங்க. எஸ், அந்த GROUP-1 தேர்வில் பல வருடங்களாக முறைகேடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அது சம்பந்தப்பட்ட அந்த கமெண்ட், முறைகேடுகள் நடக்கவில்லை என்று சொன்னால் அவன் ஒரு தற்குறி, அவன் ஒரு முட்டாள், இல்லைன்னா பாவம் அவன் ரொம்ப இந்த இன்னசென்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட வகையை சேர்ந்தவன். பல வகைகளில் நடக்கிறது. பேப்பர் எவாலுவேஷன்லேருந்து, ஏன்னா அதில் டிரான்ஸ்பரன்சியே கிடையாது. யாருக்கு வேணாலும் மதிப்பெண்ணை குறைக்கலாம், ஒருத்தருக்கு அதிகமாக போடுறதுக்காக. திரும்ப சொல்கிறேன், நடந்தது இது ஃபாரன்சிக்லேயும் ப்ரூவ் பண்ணி கோர்ட்லேயும் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. GROUP-1 தேர்வு நடந்த முடிஞ்ச பின்னாடி வெளியே பேப்பரை எழுதி பின்னாடி சேர்த்துருக்குறாங்க. பாருங்கள் எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு எழுதும்போது எனது கைகள் கட்டப்பட்டு விட்டனர் அம்பேத்கர். அப்புறம் எப்படி இவருக்கு கிரெடிட்ஸ் கொடுக்குறீங்க? சான்ஸ்கிரிட் இந்தியாஸ் அஃபிஷியல் லாங்குவேஜாக வரணும் அம்பேத்கர். இவர் தான் பிராமின்ஸ் எடுத்து போராடினாரா? சரி, இந்திய அரசியலமைப்பு எழுதும்போது எனது கைகள் கட்டுப்பட்டு விட்டனர் அப்படின்னா எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நீங்கள் நினைக்கலாம் இப்போது நிறைய குறைபாடுகள் இருக்குல்ல அரசியலமைப்பில், அந்த நிறைய குறைபாடுகளுக்கு காரணம் வந்து கைகள் கட்டுப்பட்டு விட்டது. அதனால தான் நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் தேவைப்பட்டது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, நிறைய தவறுகள்லாம் சொல்கிறீங்களா, என்ன இந்த மாதிரி தவறுகள் இருக்குது, இப்போ கவர்னர்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள்லாம் நம்ம இருக்கோம், அதெல்லாம் அமெண்ட்மெண்ட் போட்டு ஒவ்வொன்றா பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் அவர் வந்து அம்பேத்கர் வந்து இன்னும் நல்ல ஃபோர்காஸ்ட் பண்ணி இன்னும் நல்லாவே பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அதனால் வந்து அவர்கள் கைகள் கட்டப்பட்டு விட்டன அப்படின்னா என்ன அர்த்தம், சில விஷயங்களில் வந்து அவருக்கு சப்போர்ட் கிடைக்கல அப்படிங்கிறது. எஸ், அம்பேத்கர் வந்து பிலீவ் பண்ணார் சான்ஸ்கிரிட் வந்து பார்த்திங்கன்னா மற்ற பிராந்திய மொழிகளோட ஒரு கோ எக்ஸிஸ்டராக இருந்து ஒரு செக்யுலராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நம்பினார். ஏன்னா சான்ஸ்கிரிட்டோட வொக்காபுலரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிராந்திய லாங்குவேஜோட வந்து நம்மளே நிறைய வந்து நம்ம தமிழ்லேயே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அம்பேத்கர் வந்து இந்த பிராமண சத்தம் அதில் இருக்கக்கூடிய இந்த சமூக நீதிக்கு எதிரானவற்றை எதிர்த்து போராடினார். அவரோட டீச்சரே பார்த்தீங்கன்னா பிராமின் தான். அவர் தான் அம்பேத்கர் அப்படிங்கிற பேரே வந்து அவருக்கு வச்சது. சமூக நீதி, அனைவரும் சமம், அதற்கு எதிரான பிராமணிய கொள்கைகள் இருந்தால் அதற்கு எதிராக அவர் போராடி. HGT results எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாதுங்க. TRB is worser than TNPSC. Group 2 prelims இந்த மாதத்தில் வந்துடும். எப்போ வேணாலும் வரலாம். மேபி மந்த் எண்டில் கூட வரலாம். COA கேட்டாங்கன்னா COA பண்ணுங்கள், இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருந்தால் எனக்கு பண்ணுங்கள். எனக்கு இந்த அப்லோடு இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாதுங்க. அதெல்லாம் ஆஸ்பிரன்ஸ்க்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். TNPSC OMR sheet carbon copy கொடுக்கணும், கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? ஃப்ராடு பண்ணலைன்னா கொடுக்கலாமே. நீங்கள் குரூப் 4ல் வந்தால் என்ன யூஸ்? குரூப் 4ல் வர்றதா நிறைய யூஸ். அதான் ஏகப்பட்ட பேருக்கு வந்து இருக்குது. எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு குரூப் 4லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. மெயின்ஸுக்கு பின்னாடி கொடுப்பாங்க. பின்னாடி பார்த்து ஏங்க எவ்வளோ கட் ஆஃபு, எவ்வளோ குறைஞ்சது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே எல்லா எக்ஸாம்ஸுக்கும் தெரியும். பட் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். சரிங்களா? இந்த கட் ஆஃபு அது கிட்டக்க இருக்கிற மாதிரி படிக்காதீங்க. எப்போவுமே எபோவ் கட் ஆஃப். ஒரு எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டா எனக்கு வரலைன்னா யாருக்கு வராது அப்படிங்கிற மென்டாலிட்டியோட வர்ற அளவுக்கு நீங்கள் படிக்கணும். படிக்கிறது முக்கியம் இல்லை, அங்கே எக்ஸாமினேஷனில் ப்ரெசென்ட் பண்ணணும். நம்மளோட நாலேஜ் கம்மியாக இருக்கிறவங்க கூட நம்மளோட அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா எக்ஸாம் ஹாலில் அவங்க பர்ஃபெக்டாக நல்லா யூட்டிலைஸ் பண்ணி அந்த மிஸ்டேக்ஸ், கேர்லெஸ் மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணி குறைச்சி பண்ணுறாங்க. அதை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிபார்ட்மெண்ட் செலெக்ஷன் பற்றி சொல்லுங்கள். எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இது சிறந்த டிபார்ட்மெண்ட், இது இந்த டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது எதை பொறுத்து? எனக்கு தெரிஞ்சு வந்து ப்ரொமோஷன் அவென்யூஸ் அதை பற்றி பேசணும். மக்களுக்கு கொஞ்சம் நிறைய செய்யணும் நினச்சிங்க அப்படின்னா மக்களோட தொடர்புடையதுன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். மற்றபடி நிறைய பேர் வந்து எந்த டிபார்ட்மெண்ட் வருமானம் உள்ள டிபார்ட்மெண்ட்டு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் போகிறாங்க. இங்கே பயங்கர நேர்மை அது இதுன்னு பேசுவாங்க, உள்ளே போயிட்டு ஏகப்பட்ட ஃப்ராடு பண்ணுறாங்க. ஸோ எந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களையும் நீங்கள் கேட்டிங்கன்னா என் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் வந்துடாத, வேறு எந்த டிபார்ட்மெண்ட் வேணாலும் எடுத்துக்கோன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை. ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில சமயம் உங்களுக்கு 2-3 நிறைய வேக்கன்ட் இருக்குது, அதனால் 2-3 பேரோட சீட்டை பார்க்க வேண்டி வரும், ஸ்ட்ரெஸ் வரும். நீங்கள் வந்து சும்மா ஜாய்ஃபுல்லாக ஜாயின் பண்ணோன்னு அப்படியே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாலாம் இருக்கும்லாம் நினைக்காதீங்க. ஸ்ட்ரெஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். ஸ்ட்ரெஸ் இந்த ஃபார்ம் ஆஃப் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ். நீங்கள் எங்கே போனாலும் சரி, நீங்கள் குரூப் 1 டெபுட்டி கலெக்டர் ஆகிட்டீங்க அப்படின்னா GROUP-1 டெபுட்டி கலெக்டர் வந்து டைரக்ட் IAS மதிக்கவே மாட்டாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் எங்கள் உள்ளே கூட வர விட மாட்டாங்க சார், வாசல்லே நிற்க வைப்பாங்க. ஏன்னா IAS UPSC மூலமாக IAS ஆனவங்க வந்து குரூப் 1ல் வந்து இவங்க போனவங்கெல்லாம் அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டு கிடையாது, சப் ஸ்டாண்டர்ட் அப்படின்ட்டு இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் GROUP-1 ஆஃபீஸர்ஸ்ட்டை கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், most of the IAS officers எல்லாரும் சில எக்ஸப்ஷன்ஸ் அதில் இருப்பாங்க. இந்த ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறதுனால அவங்க போடுவாங்களா அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஃபைனல் கீ குரூப் 2க்கு விடுறாங்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது, அதெல்லாம் முக்கியம் இல்லை. முதல் நார்மலைசேஷன் இல்லாமல் ரிசல்ட்ஸ் விடுறது வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு கிடையாது.
அது ஒரு சமூக நீதி கிடையாது, ஒரு சமமற்ற தன்மை கிடையாது, சமமான தன்மை கிடையாது. ஏன் இவங்க ஆதங்கம் புரியுது. டிஎன்இபியில் கூட பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய எடுக்கிறது கிடையாது. எல்லா இடத்துலையுமே நிறைய சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் சிவிலுக்கு தான் நிறைய எடுக்கிறாங்க. நீங்கள் TNPSC நோட்டிஃபிகேஷன்லேயே தெரியும், கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீஸ் அப்படின்னா முக்கால்வாசிக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டிபார்ட்மெண்ட் இருக்கும். என்னது அப்படின்னா சிவிலில் இருந்தால் நிறைய கேட்பாங்க. சிவில் இன்ஜினியர்ஸ் தான் அதை அந்த இதுக்கு எலிஜிபிளாக இருக்கணும். சார் நான் 1 to 12 Tamil medium, BSc agri English medium, distance எஜுகேஷனில் BA history Tamil மீடியமில் படித்து பண்ணி வச்சு இருக்கேன். நான் குரூப் 1க்கு PSTM apply பண்ணலாம்னு இருக்க, அப்படி அப்ளை பண்ணும்போது பிஎஸ்சி அக்ரி டிகிரியும் சேர்த்து காட்டலாமா? காட்டலாமே, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்படி தானே நிறைய பேர் காட்டுறாங்க. TNPSC செலெக்ஷன் ப்ராசஸை பாதிக்காது. அதாவது இந்த ஃபைனல் கீஸ் விடுறதுனால கோர்ட்டுக்கு போவாங்க எல்லாரும், அப்படினால செலெக்ஷன் ப்ராசஸை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் TNPSC யோட கலெக்ஷன் ப்ராசஸை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கலாம், இல்லவே இல்லைன்னு முட்டாள் தான் சொல்லுவான். DO results அந்த கேசஸ் அதோட அவுட்கம், அதனால் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு, அதனால் டிலே பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பட் சொல்லலாமே, எதனால் டிலே ஆகுது அப்படிங்கிறத சொல்லலாமே, அதுதானே வெளிப்படைத்தன்மையே. கரெக்ட், அது மாதிரி பண்ணணும். இப்போ ரயில்வே எக்ஸாம்ஸு, எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்க, எது கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கும் கொடுத்துருவாங்க சிபிடியில். இது மாதிரி பண்ணணுமே, TNPSC பண்ண மாட்டாங்களே. Sir tomorrow your photo with thumbnail like don't spread false news and டெலிகிராமில் நேர்மையான தேர்வு, அதெல்லாம் தப்பு. ஏற்கனவே இந்த மாதிரி நீங்கள் ஒழுங்காக இல்லை, நீங்கள் என்னெல்லாம் ஃப்ராடு பண்ணுறீங்களோ, முறைகேடு பண்ணுறீங்களோ, குளறுபடி பண்ணுறீங்களோ அதெல்லாம் சொல்லிட்டு தான் இருப்போம். அதுக்காக வந்து நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய டெலிகிராம் சேனல்லையோ மற்ற ஜென்ரலாக அஃபிஷியலாக இருக்கக்கூடியதுலையோ இந்த மாதிரி போடுறது, இந்த மாதிரி ஃபால்ஸ் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க அப்படின்றது வந்து நீங்கள் சொல்கிறது அபத்தம். ஆஸ்பிரன்ஸ்க்கு புரியுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். சில ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு புரியாது, பாவம். நன்றி. இன்னும் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க, அது அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.